அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்துவார்கள். அப்போ சொல்லுவார்கள் அல்லாஹ்வின் தூதர், யா மாஷர நிசா, பெண்களே, தசத்தக்குன்னு, அதிகம் அதிகமாக நீங்கள் என்ன செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள். ஏன்? தர்மம் நரகத்தை விட்டு என்ன செய்யும், பாதுகாக்கும். ஃபைன்னி உரீத்து குன்ன அக்ஸர அஹ்லினார், உங்களில் அதிகமானவர்களை நான் நரகவாசிகளாக பார்த்தேன். அது அதிகமாக ஆண்களை விட பெண்கள் தான் என்ன செய்கிறாங்க, நரகத்தில் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் அதிகமாக தர்மம் செய்யுங்கள். அப்போ அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கப்பட்டது, வபிம யா ரசூலல்லாஹ், எதனால் நாங்கள் நரகத்தில் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு என்ன செய்யப்பட்டுச்சு, கேட்கப்பட்டது. அப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துக்ஃபிர்னல் லிஅன, நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், எடுத்ததுக்கெல்லாம் சாபம் விடுறீங்க, அந்த சாபத்துக்கு அவன் தகுதியா இல்லைன்னு பார்க்குறீங்கல்ல, எடுத்ததுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க, சாபம் விடுறீங்க. இது பெண்கள்கிட்ட இயல்பாக என்ன இருக்கக்கூடிய ஒரு பண்பு. பிள்ளைகளை அதிகமாக என்ன செய்யக்கூடிய, சபிக்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரிய சகோதரிகளே, சாபம் என்பது சாதாரண விடயம் கிடையாது. எனவே சபிப்பதை விட்டும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், தவிர்ந்து வாழ வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, வதக்ஃபுர்னல் அஷீர, குடும்ப வாழ்க்கையிலே கணவனை புறக்கணித்து என்ன செய்கிறீர்கள், வாழுகிறீர்கள். இந்த இரண்டு காரணம்தான் நீங்கள் அதிகம் அதிகமாக நரகில் இருப்பதற்கான காரணம். இன்னொரு செய்தியிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குடும்ப வாழ்க்கையில் கணவனை புறக்கணிப்பது என்றால் என்ன என்பதை என்ன செய்கிறார்கள், தெளிவுபடுத்துகிறார்கள். அந்த பெண்கள் கேட்கிறார்கள், இந்த செய்தி அல்லாஹ் வந்து சொன்னோன்னே யக்ஃபுர்ன பில்லா, யக்ஃபுர்னுங்கிற வார்த்தையை அல்லாஹ் வந்து பாவிக்கிறார்கள். யக்ஃபுர்னல் அஷீர் அப்படின்னு கேட்டோன்னே அல்லாஹுவை புறக்கணித்து அந்த பெண்கள் வாழ்கிறார்களா அப்படின்னு என்ன செஞ்சு கேட்கப்பட்டுச்சு. அப்போ அல்லாஹ் வந்து சொன்னார்கள், கிடையாது. யக்ஃபுர்னல் அஷீர, குடும்ப வாழ்க்கையிலே கணவனை என்ன செய்கிறார்கள், புறக்கணித்து வாழ்கிறார்கள். வயக்ஃபுர்னல் இஹ்சான, அவன் செய்த நலவை என்ன செய்கிறார்கள், புறக்கணித்து வாழ்கிறார்கள். அது விளக்கி சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர், லவ் அஹ்சந்த இலா இஹ்தாஹுன்ன தஹ்ர, காலமல்லா நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுக்கு நல்லது என்ன செய்வீர்கள், செய்திருப்பீர்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒன்று என்ன செஞ்சிருக்கும், மிஸ் ஆகியிருக்கும். மனைவி கேட்டதை செய்யாம விட்டிருப்பீங்க, மனைவி விரும்பினத்தை அமுல்படுத்தாமல் நடைமுறைப்படுத்தாமல் நெஞ்சிருப்பீங்க, விட்டிருப்பீங்க. ஏதாவது ஒன்று என்ன செஞ்சிருக்கும், மிஸ் ஆகிருக்கும். சும்மரா அத்மிங்க ஷைஅன், ஏதோ ஒன்றை உன்னை மனைவி உன்னை என்ன செஞ்சிருப்பா, கண்டிருப்பா. அவள் சொல்கிற வார்த்தை மாறா ஐத்து மிங்க ஹைரன் கத், எப்பயாவது நீ நலவு செஞ்சிருக்காயா அப்படின்னு என்ன செய்வாள், பெண் கேட்பாள். இதைத்தான் அல்லாஹ் என்று சொன்னார்கள், குடும்ப வாழ்க்கையிலே கணவனை என்ன செய்வது, புறக்கணிப்பது. காலமெல்லாம் நல்லது செஞ்சிருப்பான், ஏதாவது ஒன்று செஞ்சதுக்காக வேண்டி நீ எப்பயாவது நலவு செஞ்சிருக்காயா அப்படின்னு என்ன செய்து விடுவாள், கேட்டு விடுவாள். அன்பிற்குரிய சகோதரிகளே, இப்படியான விஷயங்கள் எங்களை நரகிற்கு இட்டு செல்லும் என்று என்ன செய்கிறார் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே குடும்ப வாழ்க்கையிலே நல்ல முறையிலே நடந்து கொள்வது எங்களை என்ன செய்யும், சுவனத்துக்கு இட்டு செல்லும். அதே நேரத்தில் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதும் என்ன செய்யும், எங்களை சுவர்க்கத்துக்கு கொண்டு போகும். சாலிஹான பெண்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறார், ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிலாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிலல்லாஹ். சாலிஹான பெண்கள் கானிதாத்துன், தன்னுடைய கணவன்மார்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
பாவங்களை தவிர ஏனைய விடயங்களில் நாங்கள் கணவனுக்கு என்ன செய்யணும்? கட்டுப்படணும். பாவம் செய்ய கணவன் எங்களை வலியுறுத்துகிறார் என்றால் அதில் நாங்கள் என்ன செய்யக்கூடாது? கட்டுப்படக்கூடாது. நன்மை செய்கிறதுக்கு கணவன் இடையூறாக இருக்கார்னா அதில் நாங்கள் என்ன செய்யக்கூடாது? தொழுகிறதுக்கு கணவன் என்ன செய்கிறார்? இடையூறாக இருக்கார் என்றால் நாங்கள் அதிலையும் கட்டுப்படக்கூடாது. இது தவிர்ந்த விடயங்களில் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் தான் சாலிஹான பெண்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? அல் குர்ஆனிலே சொல்கிறான். ஆக சகோதரிகளே, நாங்கள் சாலிஹான பெண்களாக வாழ்ந்து மரணிக்க வேண்டுமாக இருந்தால் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும்.